நம்ம வந்து இப்போது அரிசிக்கு வந்து இட்லி ஊற போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண இட்லி அரிசி. இது வந்து உளுந்து வெந்தயம், உளுந்து கொஞ்சம் வெந்தயம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கைக்குத்தல் அரிசி, ரத்தசாலி, கருங்குருவை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஊற போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி, இது மிக்சியில் அடித்து சேர்த்துட போகிறோம். இல்லைன்னா கிரைண்டரில் அடியில் ஓட்டும். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து இட்லி செய்ய போகிறோம். வந்து இது வந்து அரை அரை கிலோ இது. இதில் பார்த்தீங்கன்னா பாதி அளவு இந்த அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கா அரை டீஸ்பூன் வெந்தயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்தசாலி, கருங்குருவை இதெல்லாம் வந்து இந்த இவ்வளோ தூரம் போட்டிருக்கேன் முக்கால்வாசி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது கம்மியாக தான் போடணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இவ்வளோ போட்டால் போதும், இவ்வளோ போட்டால் கூட போதும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இட்லி அதில் தவிடு அதிகமாக இருக்கும். அதனால் இட்லி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இவ்வளோ போட்டால் போதும். ஸோ அதே மாதிரி சாதாரண இட்லி அரிசி வந்து ஒரு ஒன்றரைக்கு மேலே போட்டிருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி வந்து கொஞ்சமாக இவ்வளோ இருக்கும், மேபி இவ்வளோ இருக்கும், அவ்வளோதான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஊறிடுச்சு எல்லாமே. ஒரு மூன்றரை மணிக்காக போட்டது இப்போ ஏழரை மணி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜவ்வரிசியை வந்து முதல்ல வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இது வந்து இன்னும் கூட ரொம்ப ஒரு மணி நேரம் கூட ஊறும், அவ்வளோதான் ஊறும். இது கொஞ்சம் அரைக்குறையாக ஊறின மாதிரி தான் ஊறும். ஸோ அப்படியே மிக்சியில் இது கிரைண்டரில் போட்டு ஆட்ட வேண்டியது தான். ஜவ்வரிசியை மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. பார்க்குறதுக்கு அரையும் குறையுமா அடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இப்போது சோடா உப்பு சால்ட்டெல்லாம் போட்டு கிரைண்டரில் ஓட விட வேண்டியது தான். முதல்ல வந்து கிரைண்டரை க இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தண்ணி, சால்ட்டு, அந்த சோடா உப்பு ஒரு ஆஃப் டீஸ்பூனு, க அதுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டுட்டு மொத்தத்துக்கும் தேவையான உப்பும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. ஒரு ஒரு டம்ளர் ஊற்றிட்டு முதல்ல இது பண்ண போகிறோம். இது உளுந்து போட்டுட்டு ஒரு ஒரு ஏழு நிமிஷம் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதிலே வந்துட்டு இதையும் சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்துட்டு அடுத்தது வந்து இது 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 சேர்க்கணும். இது சேர்த்துட்டு ஒரு அரிசி, இந்த கருங்குருவை, ரத்தசாலி இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஓடணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கனால வந்து இதுக்கு பைண்ட் ஆகுறது கொஞ்சம் லேட் ஆகும், கிரைண்ட் ஆகுறது. ஸோ இது கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா ஃபைனலாக இதை சேர்த்துட்றோம். இந்த சாதாரண அரிசி சேர்த்துட்டு எல்லாம் அதுக்கப்புறம் இதுக்கு இது போட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் எல்லாமே சேர்ந்து ஓடுச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். ஏற்கனவே சால்ட்டு எல்லாம் போட்டாச்சு இல்லையா, எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு வந்து க கலக்கி வச்சிட்டோம்னா காலையில் அப்படியே எடுத்து இட்லி சுட்டுடலாம். கிரைண்டரில் வந்து இந்த ஆட்டுறது வந்து ரைட் சைடில் வர மாதிரி வச்சுட்டோம். ஏன்னா இந்த பக்கம் வந்து மாவு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதில் வந்து சால்ட்டும் சோடா உப்பும் போட்டு முதல்ல ஓட விட போகிறோம். இது வந்து சோடா பைகார்ப்ன்றது ஆப்ப சோடா. இது வந்து ஓகே போதும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுருக்கேன். மொத்தத்துக்குமே வந்து கல்லுப்பு இவ்வளோ தேவைப்படும், இன்னும் கொஞ்சம் தேவைப்படலாம் மேபி, அவ்வளோதான். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கிறோம் முதல்ல. இது ஒரே தடையில் ஒரு குறிப்பிட்ட டைட்டு வச்சுக்கிறோம் பார்த்திங்கன்னா ஓகே. அதாவது மறுபடியும் மறுபடியும் லூஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் ஓடணும். அதுக்காக ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைட் பண்ணிட்டேன், இவ்வளோ வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு மூணு தடவை ஆ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுத்தம். ஓகே, இந்த அளவுக்கு ரொம்ப டைட் வைக்கக்கூடாது. ஓகே ஓகே ம் சால்ட்டும் சோடியம் பைகார்பு அப்ப சோடா ரெண்டுமே வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து உளுந்து போட்டுறோம் முதல்ல. இப்போ வந்து ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஏழு ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. மூணு நிமிஷம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை போட்டுறப்போம். இப்போ ஒரு ஆறு ஆறு நிமிஷம் ஓடிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சிகப்பு அரிசிகளை சேர்த்துட்றோம். அதாவது ரத்தசாலி.
தண்ணிக்கு இந்த ஜவ்வரிசி ஊற வச்சு தண்ணியை ஊற்றிடலாம். இந்த பாரம்பரிய அரிசியில் வந்து சம்டைம் இந்த மாதிரி லைட்டாக மண் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கடைசியாக வந்து இது ரிமூவ் பண்ணிடணும். பாரம்பரிய அரிசி போட்டு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா வந்து ஒன்றுக்கு ரெண்டாக எல்லாம் கிரைண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு நம்ம இந்த அரிசியை போட்டுடலாம். நம்ம தண்ணிக்கு வந்து இந்த ஜவ்வரிசி தண்ணியை ஊற்றிடுறோம். முதல்ல ஜவ்வரிசி அரைச்சி வச்சுருக்கோங்க, அதையே சேர்த்துடுறோம். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு இல்லையா, இப்போ இதை போட்டோம்னா வந்து நல்லா சரியாயிடும். ஸோ இப்போ ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துட்டு ஓகே போதும், மூடி வச்சிடலாம். இதை இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் ஓடுனா போதும், ஒரு பதத்துக்கு வரும். சரவண பவனில் பண்ணுற இட்லி மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக வந்துடும், ரொம்ப நைஸாக தேவையில்லை. இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு அலாரம் வைக்க போகிறேன். அலாரம் வச்சுட்டு கரெக்டாக அலாரம் முடிகிறப்ப எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்படியே மறந்துடும். நமக்கு ஞாபகம் வரும்பொழுது அப்பப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமான்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா டைட்டாக ஓடும்பொழுது தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம வந்து எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு பார்த்துட்டு முன்னாடியே தண்ணி சேர்த்துடணும். அப்போ தான் வந்துட்டு பெல்ட்டு, கிரைண்டரு, மோட்டார்லாம் வந்து ரொம்ப நாள் வரும். இந்த பாரம்பரிய அரிசி வகையில் பார்த்திங்கன்னா வந்துட்டு மெயினாக பார்த்திங்கன்னா வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா மட்டும் தேவை இருந்தால் மட்டும்தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். மற்றபடி இந்த பூங்கார் அரிசி வந்து தாய்மார்கள் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னா வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணணும். மற்றபடி வந்து தேவையில்லாமல் வந்து அந்த அரிசியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா வந்து சும்மா இந்த உணர்ச்சி நரம்புகள் எல்லாம் வந்து இதுவாகிடும், ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடும். அதனால் வந்து தேவையில்லாமல் இது யூஸ் பண்ணக்கூடாது. உணர்ச்சி நரம்புகள்ன்றது வந்து பெரியவங்களுக்கு மட்டும் சொல்லலை, சின்ன குழந்தைகள பிறந்த குழந்தையிலேருந்தே வந்து அது எஃபெக்ட்டு வரும். அதனால் வந்து மாப்பிள்ளை சம்பான்னா வந்து கல்யாணம் ஆனவங்க அடல்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்துட்டு அதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குழந்தைங்க நல்லபடியாக வளரணுன்னு தான் நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு சின்ன குழந்தைங்களாம் இருக்கிற இது யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஓரளவுக்கு கிரைண்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அப்படியே ஓடிட்டே இருந்துச்சுன்னா வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இன்னொரு இப்போ இப்போ டென் மினிட்ஸ் ஓடிச்சுன்னா போதும். இந்த இந்த பதத்தில் எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்தாலே போதும். வந்து அலாரம் அடிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து எடுத்துட போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கலாம். ஓகே, கடைசியாக நமக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது, போதும். கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆட்டி எடுத்தோடனே வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக டைல்யூட் பண்ணிவிட்டு இட்லி பதத்துக்கு கொண்டு வந்து வச்சிட்டோம்னா நல்லா நுரைக்கும் நைட்டோட நைட்டாக. கிட்டத்தட்ட இட்லி ஊற்றுற பதத்துக்கு வந்தாச்சு. ஸோ இதை அப்படியே நைட்டு ஓவர் நைட் வச்சிட்டோம்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் இவ்வளோ தூரம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நுரையோட இட்லி ஊற்ற வேண்டியதுதான். கால்.